அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கினியா பிக்குன்னு சொல்லக்கூடிய வெள்ளை எலி விற்பனைக்கு பார்க்குறேங்க. மொத்தம் 4 ஜோடி இருக்குதுங்க. அதில் 3 ஜோடி பார்த்திங்கன்னா குட்டிங்க, ஒரு ஜோடி பெரிய பேருங்க, அடல்ட் பேரு. ஜோடி 500 ரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்டுருக்குறோங்க. பெரிய பேர் மட்டும் 600 ரூவா வருங்க. பார்த்திங்கன்னா கலர் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக இருக்குங்க. Black and white, brown white, black brown, white mixing, இந்த மாதிரி 3 கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான குட்டிங்க, நல்ல குட்டிகளை நம்மகிட்ட சேலுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம இடம் எந்த இடத்துலன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. வேணுங்கிறவங்களுக்கு நம்ம லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. மினிமம் ஒரு ஜோடி எடுத்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த ஏரியாவுக்கெல்லாம் வண்டி டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடைக்குதுங்களோ அங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மணிலா வாத்து, கூஸ் வாத்து, அதே மாதிரி நாட்டு கோழிங்க, பெருவிடை கோழி சேவல்கள் கிடைக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. லவ் பேர்ட்ஸ், பிஞ்சஸ், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன செல்லப்பிராணி வேணுனாலும் நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் நிறைய பேர் பார்த்துட்டு ஆதரவு கொடுத்துட்டுருக்கிறீங்க, மேலும் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லைங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் இல்லை சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்துட்டு பதில் சொல்கிறேங்க. வேணுங்கிறவங்க, எலி வேணுங்கிறவங்க, முயல், லவ் பேர்ட்ஸு, புறா எது வேணுனாலும் நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேங்க, நம்ம இடம்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியுமோ, உதாரணத்துக்கு சென்னை, திருப்பூர், கரூர், சேலம், மைசூர், ஒசூர் இங்கெல்லாம் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போது தூத்துக்குடி, நாகப்பட்டினம், கடலூர் இந்த பக்கத்துக்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எங்கள் ஊர்லேருந்து கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதாவது டைமிங்கில் இருக்கிறதுனால பஸ்ஸில் கொடுத்துட்றதுக்கு கொஞ்சம் இழப்பு வந்துடுமோன்னு பயமாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் அந்த ஏரியாக்களுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணுறது இல்லைங்க. எப்போது வண்டி கிடைக்கும் போது தான் பண்ணிகிட்ருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க. உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் கால் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறேங்க. மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.